நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி வேல்ஸ் வித்யாலயா பள்ளியில் தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம். தென்காசி வேல்ஸ் வித்யாலயா பள்ளியில் தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. தென்காசியை அடுத்துள்ள இலத்தூரில் அமைந்துள்ள தென்னகத்தின் சிறந்த கல்வி நிறுவனமான பெற்றோர்களின் அதிக வரவேற்பை பெற்றுள்ள வேல்ஸ் வித்யாலயாவில் தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியை முன்னிலையில் ஆசிரிய ஆசிரியை பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் என அனைவரும் புத்துணர்வோடும் புது ஆடைகள் அணிந்தும் சமத்துவ பொங்கல் விழாவினை உற்சாகத்துடன் கொண்டாடினர். விவசாயிகளின் இந்த கலாச்சார உணர்வினை மாணவ செல்வங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக ஆண்டுதோறும் பொங்கல் விழாவினை வேல்ஸ் வித்யாலயா பள்ளி திருவிழாவாக கொண்டாடி வருகிறது. பள்ளி வளாகம் முழுவதும் கரும்புகள் அணிவகுந்தும் அலங்கார தோரணைகள், வாழை மரங்கள் கட்டியும் அடுப்பில் புதுப்பானையில் ஆசிரிய பெருமக்கள் பொங்கல் இட்டும் காய்கறிகள் பழங்கள் வைத்தும் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவித்து படையலிட்டும் வணங்கினார்.